ஓம் சக்தி பராசக்தி. ஓம் நம சிவாய சரணம். ஓம் சக்தி. ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, நான் வந்து யூடியூப்ல சாமி 19வது சித்தர் ஐயா அவதாரம் தான் போட்டுட்டு இருக்கோங்க சாமி. ஏன்னா அதுதான் எடுக்கிறார் ஐயா. இப்போ எல்லாமே சாமி ரிமாட் ரோலுங்கிறாங்க, என்னமோ அழிவில்லா தலைவன், இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க பிடிச்ச பேர் ஐயா சொல்கிறாங்க. அது வந்து நம்ம அவங்க ஒரு எண்ணத்தை அவங்க சொல்கிறது, அது வந்து நம்ம வந்து தடை சொல்லக்கூடாது. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது என்ன அவதாரம்னு யாருக்கும் சரியாக தெரியாது. சித்தர் ஐயாவே சொல்லியிருக்கிறாரு, 19வது சித்தர் ஐயா அவதாரம் எடுக்கிறாரு. 18 சித்தர்கள் ஆசீர்வாதத்தோட வராங்கன்னா அது 19வது சித்தர் அவதாரமாக மட்டும்தான் இருக்க முடியும், வேறு எதுவுமே இருக்காது. இது முத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஐயா 19 சித்தர் அவதாரம் தான் எடுக்கிறாங்க. சித்தர் யுகம், முருக யுகம் சொல்ல, சிவபெருமான் யுகம் சொல்ல, அனைத்து தெய்வ கடவுள் ஓம் மண்டலத்தில் அனைத்து கடவுள்கள், பிரம்மாவும் சொல்லலாம், விஷ்ணுவும் சொல்லலாம், முருகன் முருகப்பாவும் சொல்லலாம், விநாயகரும் சொல்லலாம், எல்லா கடவுளும் ஆசீர்வாதத்தோட தான் சாமி, சித்தரப்பாவோட ஆசீர்வாதத்தை எல்லாம் சேர்த்து தான் சாமி ஐயாவுக்கு கொடுத்து இந்த பூமி அவதாரமாக கொடுக்குறாங்க. இந்த பூமிக்கு எதுக்காக கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த பூமி காக்க, மனித இனத்தை காக்க. இதில் ரெண்டே ரெண்டு தான், ஜாதியே கிடையாது. தேவர்கள் அரக்கர்கள். நீங்கள் எத்தனையோ படத்தை தேவர்கள் அரக்கர்கள் தான். இந்த கெட்டவர்களுக்கு நல்லவருக்கு இறைவனுக்கு சண்டையே ரெண்டு பேர்த்துக்கு தான். இதுதான் சாமி இந்த யுகம் நடந்துட்டு இருக்குது. அரக்கர்கள் அழித்து நம்மள இந்த பூமி காத்து தேவர்கள் காக்க தான் சாமி வராங்க. ஞானத்தை போதிச்சு இது எல்லாமே 19 சித்தர் ஐயா அவதாரம் வந்து மக்களுக்கு தேவர்களுக்கு ஞானத்தை போதிச்சு முக்தி நிலையை அடைய வைக்க தான் சாமி. இது எல்லாமே அரக்கர்கள் வந்து எல்லாத்தையுமே அழிச்சிட்டான், யாருமே கிடையாது. எல்லாமே அரக்கரோட கண்ட்ரோல் இருக்கிறாங்க. எல்லாமே அவனோட மாயங்கிற வலையை வச்சு அவங்க வச்சு அவங்கள எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிருக்கிறான். விடக்கூடாது, எந்த தேவர்களும் விடக்கூடாது, அழிக்கணும், மனித இனத்தை அழிக்கணும், இந்த பூமியை அழிக்க தான் வந்து இருக்கிறான். இந்த அவனிடம் அவங்ககிட்ட சாமி ஐயா வந்து போர் புரிஞ்சு அவங்ககிட்ட இருந்து சாமி அவங்கள அழிச்சுதான் சாமி, அழிச்சாதான் நம்மளை வந்து நாம் வந்து வெளி வர முடியும். இல்லைன்னா நாமளும் சாமி இந்த பூமியோட நாமளும் வந்து அழிஞ்சு போயிடுவோம். இதுதான் சாமி அந்த அரக்கனோட ஒரு சதி வேலையே அதுதான். அரசியல்வாதிகளே எல்லாத்துக்கும் மாயேங்கிற ஒரு ஆசையை காட்டி தான் சாமி டிவி, சினிமா, நடிகர்கள் எல்லாம் வச்சு நடிகர்களை நடிகைகளை வச்சு அரைக்குறை ஆடை அணிந்து மக்களை வந்து ஒரு மாயங்க ஒரு பிம்பத்தில் வச்சு சாமி இது அவன் ஆண்டுட்டு இருக்கிறான். இது வந்து மக்களுக்கு நம்ம வந்து தேவர்கள் வந்து அது புரியாம மாயங்கிற ஒரு வலையில வந்து அரக்கன் பிடியில மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து சாமி ஜாதி மதம் பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. ஐயா வரவங்க என்ன ஜாதி, எந்த குலத்துல பிறந்தவங்க, என்ன செட்டியார் இருப்பானா, முதலியார் இருப்பானா, கவுண்டனா இருப்பானா, வேட்டு என்னென்னமோ எத்தனை எத்தனை சாமி ஜாதி ஜாதின்னு கொண்டு வந்து வச்சுது அந்த அரக்கன். இதே வந்து ஐயா வந்த பிறகு நீங்கள் போய் ஜாதின்னு போய் பேசினாவே தெரிஞ்சதுன்னு வச்சுங்க சாமி. ஜாதி பற்றி யார் பேசுனாங்களும் சரி சாமி, ஐயா யம உலகத்துக்கு ஏற்றிடுவார். பேசிட்டெல்லாம் இருக்க மாட்டார், யம உலகத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருவார். இந்த உலகத்தை ஜாதி மதம் மாயங்கிற அழிக்கதான் சாமி ஐயா அவதாரம் எடுத்து வர்றாரு. 19வது சித்தர் ஐயாவா அவதாரம் எடுத்து வர்றாரு. இது அனைத்து எல்லாம் ஓமண்டத்தை அனைத்து கடவுள்கள் எல்லாமே சாமி அவருக்கு சக்தி கொடுத்துதான் சாமி இந்த பூமிக்கு வராரு. பூமிக்கு வந்து இந்த அரக்கரை அழித்து இந்த மாயங்கரை அழித்து தான் சாமி நம்மளை காக்க வராங்க. தேவர்கள் காக்க வராங்க, காப்பாற்ற வராங்க. இல்லைன்னா சாமி நம்ம உணராமல் போயிட்டோம்னா நம்ம எல்லாமே இந்த பூமியோட மண்ணோ நம்ம அழிஞ்சு போயிடும். தேவர்கள் இனமே எல்லாமே போயிடும். இதுதான் சாமி ஐயா வராரு. அதை முதல் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இறைவனை கும்பிடுங்க, சிவபெருமான் அப்போ அம்மையப்பர் கும்பிடுங்க. ஆதியும் அந்த தான் சாமி. இந்த பூமியே சக்தி இல்லைனே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இந்த ரெண்டுமே அவங்க ரெண்டு பேரும் இல்லை சாமி, இந்த பூமியும் இல்லை, எல்லா மனித இனமே அழிஞ்சு போயிடும். இது வந்து சாமி ஐயா தான் சாமி ஆதியும் அந்த முதல் சாமி ஐயாவுக்கு அந்த சக்தியெல்லாம் கொடுத்து சித்தர்கள் ஆசீர்வாதம் சக்தி கொடுத்து முருகப்பா, விஷ்ணு, பிரம்மா அனைத்து தெய்வங்களும் கொடுத்து தான் சாமி இந்த பூமிக்கு நம்மளை காக்க வராங்க. நீங்கள் இன்னும் ஜாதி மதமாகவே நீ நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு எடுக்க போனால் சாமி அந்த பெண் வீட்டுக்காரங்க என்ன ஜாதின்னு கேட்கறது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இவங்க என்ன ஜாதின்னு கேட்கறது, என்ன சாமி ஜாதி ஜாதின்னு கர்மாவை சேர்த்திட்டு இருக்கிறீங்க. அந்த ஜாதி பேர் சொன்னாவே அது ஒரு கர்மா. ஜாதி பேர் முத பேசி அதை பேசி எடுக்காதீங்க. முதல்ல அவன் ஒரு மனிதனாக பாருங்க. அவனுக்குள்ள ஒரு ஆன்மா, இறைவன் கொடுத்த ஒரு ஆன்மா உயிர் இருக்குது. முதல்ல அந்த உயிர் மேலே அன்பு காட்டுங்க, கருணை காட்டுங்க. அதுதான் இந்த பிறப்போட வந்திருக்கிறோம். அதுதான் அன்பே சிவம்னு ஐயா சொல்லுவாங்கல்ல, அன்பே சிவம். இந்த அன்பு காட்டுங்க, அனைத்து உயிர் மேலே அன்பு காட்டுங்க. ஜாதி வெறி காட்டாதீங்க, இனவெறி காட்டாதீங்க. காட்டி காட்டி தான் சாமி இப்போ எல்லாம் மனித இனத்தையே அழிச்சிட்டு இருக்கிறாங்க. முதல்ல ஜாதி பற்றி பேசாதீங்க சாமி. ஜாதிங்கிறது ஒரு மாயே தான் சாமி. இது எல்லாம் நீங்கள் உணராம தான் சாமி இத்தனையும் அழிவு நோக்கி இந்த பூமியே நிற்கிது, அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அழிச்சிட்டு இருக்கிறானுங்க அரக்கனுங்க.
ஜாதின்னு ஒரு பேரை வச்சு எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சுகத்துக்காக மக்கள் இனத்தையே அழிச்சிட்டு இருக்கிறாங்க. பதவி ஆசை, போதை, பதவி போதை, மோகம், இது எல்லாமே அவங்க பிடியில தான் நம்ம எல்லாமே இருக்கிறோம். எல்லாம் அடிமை வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த உலகமே அடிமை வாழ்க்கை தான் வந்துட்டு இருக்கு. அரக்கம் பிடியில அடிமை வாழ்க்கையில் தான் இருக்கிறோம். இன்னும் நீங்கள் யாருமே அடிமை வாழ்க்கை வெளியே இல்லை. அதுதான் மாயங்கிறதா சாமி. மனிதன் மாட்டிக்கிட்டு இருக்கிறது அது அடிமை, அதுதான் அடிமை வாழ்க்கை. இதில் யாருமே சுதந்திரமே எதுவுமே கிடையாது. இறைவன் அப்பா 19வது சித்தரையா அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தாதான் சாமி இந்த அடிமையில இருந்து நம்ம வெளியே கொண்டு வருவார். இல்லைன்னா சாமி எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஜாதி மதம் காட்டாதீங்க. ஜாதி மதம் சொல்லி இருக்கிறவங்க வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்காதீங்க, கற்றுக் கொடுக்காதீங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்காதீங்க. குழந்தைக்கு மனசுல அந்த எண்ணத்துல விஷத்தை வச்சிடாதீங்க. ஜாதின்னு ஒரு விஷத்தை வச்சிடாதீங்க. வச்சுன்னா அதே ஒரு கர்மா, அதே அந்த கர்மாவே உங்களை அழிச்சிடும். இது மாதிரி இனிமேல் இந்த தவறு செய்யாதுங்க. அவர் எந்த ஜாதி என்ன மதம் எதுன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, யம உலகம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜாதி மதம் பற்றி பேசினாவே இவர் எந்த குளத்துல பிறந்தாரு, எந்த குளத்துலேருந்து வராரு, இதெல்லாம் கேட்காதீங்க. ஜாதி மதத்தை கேட்டீங்கன்னா யம உலகம் நிச்சயம். ஓம் சக்தி, ஓம் நம சிவாய.